அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலிகண்டபுரத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் தான் வந்து இருக்கோம். இந்த சிவன் கோயிலோட வரலாறு வந்து சங்க காலத்துலேருந்தே வந்து ஆரம்பிக்குது. சங்க இலக்கியத்தில் வந்து கண்டிரோக்கோ அப்படின்ற ஒரு மன்னனை பற்றி குறிப்புகள் வந்து இருக்குது. இந்த மன்னன் வந்து இந்த இடத்த ஆட்சி செஞ்சிருக்காரு. இவ அவர் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த இடத்த வந்து கண்டிரம் அப்படின்னு வந்து அழைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் களப்பிரர்கள் காலத்தில் வாலி அப்படின்ற முன்னோட்டு வந்து இந்த கண்டிரம் அப்படின்றது வந்து கொண்ட அப்படின்னு மா- கண்ட அப்படின்னு மாறி வாலி கண்டபுரம் அப்படின்னு வந்து பின்ன பேர் மாறி வந்து வந்திருக்குது. வாங்க இந்த கோயிலை பற்றி பார்ப்போம். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு மண்டபம் வந்து இருக்குது. இந்த மண்டபத்தை என்டர் ஆகும்போது மு- முன்னாடியே ப வாயில்ல பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் காலத்து மீன் சின்னம் வந்து இருக்குது. பாண்டியர்கள் கோயில் கட்டுமாட்டில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாண்டிய மண்டபத்தில் வந்து ஆர்டர் கலையை விள விளக்குற சிற்பங்கள் வந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிங்கத்துடைய சிற்பங்கள்லாம் வந்து வேற மாதிரி இருக்குது. அப்படியே கீழே பார்த்தா இந்த தண்டுடைய சிங்கத்தோடைய ஆஹ் இ- ஆஹ் சிற்பங், அதாவது யானையை மிதிக்கிற மாதிரி இருக்க இந்த தண்டுடைய சிங்கத்தோடைய சிற்பம் வந்து வேற மாதிரி இருக்குது. கிருஷ்ணதேவராயர் காலத்தில் வந்து இதை இணைச்சிருக்கலாம். இது இணைப்பு தூண்கள் மாதிரி வந்து இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கோயிலோட பழமையானது அப்படின்னு வந்து இங்கே இருக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மற்ற கோயிலில் காணப்படாத ஸ்லாட்டட் ஸ்டோன்ஸ் வந்து இங்கே இருக்குது. அதாவது தனித்தனியாக பிரித்து பிரித்து வந்து கற்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா திருச்சி சலகண்டேஸ்வரர் கோயிலில் பார்க்கக்கூடிய தூண் சிற்பங்கள்லாம் வந்து இங்கேயும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிற ச- சிற்பங்களை பார்த்தா முருகன், அப்புறம் வந்து விலங்குகள் ந நடை அதெல்லாம் வந்து இருக்குது. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஆஹ் யானை குதிரை வந்து சண்டை போடுற மாதிரியும், ம- ஒரு மனிதனும் சிங்கமும் சண்டை போடுற மாதிரி இருக்குது. ஆஹ் அப்படியே போக போக இந்த இது போன்ற சிற்பங்கள் வந்து இங்கே பல வந்து காணப்படுது. அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம்.
இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ண லீலைகள் வந்து தனியாக ஒரு தூணில் வந்து செதுக்கப்பட்டிருக்குது. வாயிலில் வரும்போதே நம்மளால் இதை வந்து காண முடியுது. ஆமாம், அழகாக இருக்கும் தான் தோணும். கோயிலுக்குள்ளே வந்தோடனே வலதுபுறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குளம் இருக்குது. இந்த குளம் வந்து குளிக்கிறதுக்கு தான் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். குளிச்சுட்டு இங்கே வந்து இளைப்பாறுறதுக்கோ இல்லாட்டி உடை மாற்றுவதுக்கோ வந்து இந்த குளம் வந்து இருந்திருக்கலாம். நம்ம கோயிலுக்குள்ளே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலுடைய இடது புறத்தில் நம்மளால் வந்து நிறைய சிற்பங்களை வந்து பார்க்க முடியுது. இந்த சிற்பங்கள் வந்து போர்லேயோ இல்லாட்டி இயற்கை சீர்திருத்தத்தினாலேயோ வந்து அழியப்பட்ட சிற்பங்களாக வந்து இருக்கலாம். அது அது மட்டும் இல்லாமல் கோ இந்த கோயிலை பற்றின அடுத்த பாட்டை நான் அடுத்த வீடியோவில் வந்து போடுவேன். அது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. நான் உங்கள் Pandiya-Vendan.